MurungaiKeerai பொரியல் சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பாருங்க செஞ்சு எப்படி செய்யணும்.
MurungaiKeerai பொரியல் பண்ண போகிறோம். கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் போட்டாச்சு, வறுத்தாச்சு. பூண்டு போட்டுக்கலாம். உடனே நம்ம முருங்கைக்கீரை தாளி பண்ணுறோம். வெங்காயம் போடுறவங்க வெங்காயம் போட்டுக்கலாம். சளி பிடிச்சி தானே வெங்காயம் போட வேண்டாம். பூண்டு மட்டும், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு போடுறோம். சளிக்கு மட்டும் இல்லை, முருங்கைக்கீரை வந்து நிறையவே அயரன் சத்து அதிகமாக இருக்கிறது. கொஞ்ச நேரம் உப்பு போட்டுக்கலாங்க. பெரிய வாயில் சாப்பிட்றதா உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது என்ன சுருங்கும், அந்த தண்ணியிலே வேக வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி போடணுங்க. சளி பிடிச்சிருக்கிறதுனால கொஞ்சோண்டு போட்டுப்போம். இதில் வந்து நம்ம எதுவுமே போட மாட்டோமுங்க, அவ்வளோதான். உப்பு, அதான் காஞ்ச மிளகா, பூண்டு, கடுகு, சீரகம் எண்ணெயில் போட்டு தாளித்து வந்து உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு சிட்டுக்கு மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நேரம் வேகணும். ஆனால் வெறும் வாயில சாப்பிட்டா நல்லதுங்க. வயிற்றுல சளிக்கெல்லாம் எரி வயிற்றுல சாப்பிட்டோம்னா லூஸ் மோஷன் மூலமாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா ஈவினிங் டைமில் சூப் வச்சு கூட குடிக்கலாம். ஆனால் வெங்காயம் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் சேர்த்தோம்னா சளி இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.